இப்போ நம்ம வைக்கிற ஃபீட்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஆவரேஜ் கணக்கு போனால் மூணு மாசத்துல மாதம் ஏழு கிலோ ஆவரேஜாக வெயிட் வெயிட் கெயின் ஆகும்.
இந்த பண்ணை தொழில், ஆடு வளர்ப்பு தொழிலில் இந்தந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இந்தியாவில் என்னென்ன ஃபீடு எந்தெந்த மூலையில் கிடைக்குமோ அவ்வளோ இறையும் வாங்கி போட்டாச்சு.
எத்தனை கிலோ வெயிட் ஏறணும்னு ஒரு கணக்கு உண்டு இல்ல செம்மறியில், அந்த ரேஷியோவை இந்த தீவனம் எட்டிருதா?
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். ரெண்டாயிரம் ரூபா எனக்கு ஒரு குட்டியோட மாதம் ப்ராஃபிட்டு ரெண்டாயிரம் ரூபா. இறை சொல்ல ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, முப்பத்தி ரெண்டு கிலோக்கு எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா ரவுண்டாக போட்டோம் எழுநூற்றம்பது ரூபான்னு வச்சுக்கிறோமே, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு குட்டியோட எனக்கு மாதத்தோட ப்ராஃபிட்டு.
Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். ஆட்டு பண்ணை அப்படிங்கிறத விட இது ஒரு கிளாஸ் மாதிரி தான். ஒரு மாணவனுக்கு எப்படி நல்ல வாத்தியார் அமைஞ்சிட்டா நல்லா படிச்சிடலாம், வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு நல்ல பண்ணையாளர், நல்ல தெளிவான பண்ணையாளர், நல்ல அனுபவமிக்க பண்ணையாளர் நமக்கு கிடைச்சிட்டா அவங்க தகவல் மூலியமா நம்ம எந்த விதமான இழப்பும் இல்லாம நல்லதொரு பண்ணையை சூப்பரா லாபத்துல நம்ம கொண்டு போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு பண்ணையாளரை தான் சந்திக்க வந்திருக்கேன். ரொம்ப தெளிவு, ரொம்ப அனுபவம், பதினஞ்சு வருஷம் அனுபவத்தை பத்து நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு தரப்போறேன். தொடர்ச்சி அந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்.
<laughs> ரைட் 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 ரொம்ப நன்றி
நன்றி சார். சார், உங்க பேரு, நம்ம பண்ணையோட முகவரி சொல்லுங்க சார்.
சார். என்னோட பேர் ராஜா. திருநெல்வேலி மாவட்டம் துளுக்கர்குளம் வில்லேஜில் நம்ம ஃபார்ம் வச்சுருக்கோம். நம்ம ஃபார்மோட நேம் வந்து ஏகே கார்டன் சார்.
சார், இப்போ நம்ம பண்ணையில் குட்டிகள் பார்த்தேன். இதில் எவ்வளோ குட்டிகள் கிடக்கு?
ஆமாம் சார்.
இதில் பொட்டை குட்டிகள் எவ்வளோ கிடக்கு? கிடா குட்டிகள் எவ்வளோ கிடக்கு சார்?
சார் கெடா வந்து இப்போதைக்கு கரண்டில் ஸ்டாக் வந்து ஒரு எழுபது கெடா கிடக்கு சார்.
ம்
ஃபீமேல் ஒரு முப்பது ஃபீமேல் இருக்குது சார்.
இப்போ நம்மகிட்ட பார்த்த வரைக்கும் இந்த ப்ரீடை பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் எங்கே உள்ள ப்ரீடு சார்?
இதெல்லாம் வந்து நேட்டிவ் பிரீடு ஃபுல்லாமே ஆந்திரா சார். இது ஃபுல்லாமே ஆந்திரா கோங்குன்னு சொல்லுவாங்க, கோங்குன்னு கிடக்கு, ஆந்திரா ஜுடிப்பி கிடக்கு.
ம் ம்
இந்த மாதிரி பிரீடு தான் சார் வரும் இருக்குது நம்மகிட்ட. இது ஃபுல்லாமே லைவ் வெயிட்டுக்கு ஒரு நூற்றி பத்து கிலோ வரை வரும் சார்.
சரிங்க சார். இப்போ நம்ம ஊர்லேயே வந்து மயிலம்பாடி இருக்குது, பொட்டுக்குட்டி இருக்குது, வெளிச்சி இருக்குது, நாட்டு செம்மறி ஆடுகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஆந்திரா பிரீடை வளர்க்குறீங்களே, இதுக்கு தனிப்பட்ட எதுவும் காரணம் இருக்கா?
சார் வளர்க்க காரணம் என்னென்னா, நம்ம ஊரில் இதெல்லாம் எப்படி நம்ம மதர் பீட் சொல்லுவோமோ அதே மாதிரி ஆந்திராவில் அதோட மதர் பீடு சார். அதோட மீட்டு கறியோட சுவை வந்து இதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக நல்லா இருக்கும் சார். மீட்டோட டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். வளர்க்க என்ன காரணம்னு கேட்டீங்க,
ஏன்னா மார்க்கெட் ஒரு பெரிய பிரச்சனையாகுமே, அதாங்க.
ஆக்சுவலாக என்ன சார் வளர்க்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஒன் இயர்ஸில் ஒரு ரெண்டு பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ நூற்றி பத்து கிலோ வந்துடும் சார். இது நூற்றி பத்து கிலோ வந்தாலுமே நம்ம இருபது கிலோ குட்டி அரை கிலோ என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் தான் இதோட மீட்டோட தன்மையும் அப்படி தான் இருக்கும்.
ம்
அதோட டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் சார் இருக்கும். அந்த ஒரு காரணம் தான்.
இப்போ நம்ம ஊரில் உள்ள குட்டிகள் பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டி தான் டேஸ்ட்டாக இருக்கும், மயிலம்பாடி கொஞ்சம் சுமாராக இருக்கும், வெள்ளாட்டம் கடா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஆட்களே ஒவ்வொரு ப்ரீடையும் வகைப்படுத்துகிறாங்க. இப்போ வெளியூர் ப்ரீடெலாம் நம்ம வாங்கி போட்டோம்னா வெளியூர் ப்ரீடு சரி இருக்காங்க, டேஸ்ட் நல்லா இருக்காங்க, விலை போகாது அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது.
ம் ம்
இப்போ அதையும் தாண்டி எப்படி இதை மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க?
அதே அதே மாதிரி தான் சார். இப்போ நம்ம ஊர் எட்டயபுரம் பொட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மார்க்கெட்டில் நல்ல பீக்கில் இருந்தது, எல்லாம் கறி நல்லா இருக்கும்பாங்க. அந்த டைமில் மயிலம்பாடி வந்து கறி நல்லா இருக்காதும்பாங்க. இன்னைக்கு அதுக்கு பொட்டுக்குட்டிக்கு ஈவனாக நீங்கள் மயிலம்பாடி சேல் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த ஒரு ப்ரீடுமே சார். அது நம்ம கறியோட டேஸ்ட் பார்த்துட்டு நம்மகிட்ட நம்ம ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக போட்டிருக்கனால ஒரு டென் டென் டு சிக்ஸ் இயர்ஸாக இந்த ப்ரீடு மட்டும் நம்ம வளர்க்குறதுனால ரெகுலராக நம்மகிட்ட வந்து எல்லாரும் பை பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க சார்.
சார், ஆடு வளர்ப்பில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
ம்
உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள்.
சார் ஆடு வளர்ப்புல எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து வளர்த்துட்டு இருக்கோம் சார்.
சரி,
இப்போ நாங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் நிறைய தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். என் அண்ணனும் நிறைய தொழில் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இப்போ அவங்களோட ஐடியாலனால நம்ம இங்கே செட்டப் போட்டு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டில் நாங்கள் ஃபிஃப்டீன் இயர்ஸாக அதில் இருக்கோம் சார். இன்றைக்கி என்ன மருந்து அப்டேட்டில் இருக்குது அது முதற்கொண்டு தெரியும். இன்றைக்கி என்ன ஃபீடு அப்டேட்டில் இருக்குது, என்ன ஃபீடு போடலாம், இன்றைக்கி காலை சூழ்நிலை என்ன, எல்லாமே ஃபுல் அப்டேட்டில் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கனால அந்த அப்டேட் ஃபுல் அப்டேட்டில் இருக்கும் சார்.
என்னென்ன ரகங்கள்லாம் வளர்த்துட்டு இந்த ஆந்திரா பிரீடுக்கு வந்தீங்க?
ஃபஸ்ட்டு வந்து சார் நாங்கள் வந்து வெள்ளாடு தான் சார் வளர்த்தோம். வெள்ளாடு, கொடியாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டாடு, அதுக்கப்புறம் மயிலம்பாடி, இந்த வெளிச்சின்னு சொல்லுவாங்க அந்த ப்ரீடு, அதுக்கப்புறம் குறும்பை, நல்லா வால் குறும்பை, அதுக்கப்புறம் கோங்கு. இப்போ ரொம்ப லாங் டைமாக வளர்க்குறது வந்து இந்த கோங்கு ப்ரீடு தான் சார் கொஞ்சம் லாங் டைமாக வளர்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நல்ல ஹீல்டு இருக்கிறதுல கறியோட மீட் நல்ல டேஸ்ட் இருக்கனால இப்போ இந்த கோங்கு, நெல்லூர் ஜுடிப்பி இந்த வீடு தான் இப்போ அதிகமாக வளர்த்துட்டு இருக்கோம்.
சார், பண்ணை முறை வளர்ப்பில் வந்து ஆடுகள் தேர்வு, அதாவது ஸ்டேஜ் எந்த பருவத்தில் வாங்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப குட்டையாகவும் வாங்கிடக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் வாங்கிடக்கூடாது, லாபம் கிடைக்காம போயிடும்.
ம் ம் ம்
அதனால எந்த ஸ்டேஜில் வாங்குறீங்க, எத்தனை மாதம் குட்டியாக வாங்குறீங்க?
சார் மேக்ஸிமம் மூணு மாதம் குட்டியாக தான் சார் பை பண்ணவே செய்வோம்.
ம்.
மூணு மாதம் டு அதிகபட்சம் நாலு மாதம், அதுக்கு மேலே உள்ள குட்டிகள் மேக்ஸிமம் வாங்குறது கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து ஒரு பதினாலு கிலோ டு ஒரு பதினேழு கிலோ வரை, மேக்ஸிமம் இருபது கிலோ வரை எடை இருக்கும்.
எடை இருக்கணும். ம்
உயிர் எடைக்கு லைவ் வெயிட்டுக்கு இருக்கிற மாதிரி தான் குட்டியை பை பண்ணிட்டே வருவோம்.
ம்
மேக்ஸிமம் பதினாலு கிலோக்குள்ளே அது கீழே உள்ள குட்டிகளை எடுக்க மாட்டோம். ஒரு இருபது கிலோக்கு மேலே உள்ள குட்டிகளை எடுக்க மாட்டோம். ஆவரேஜ் மூணு டு நாலு மாதம் குட்டியை தான் பை பண்ணிகிட்டே கொண்டு வருவோம்.
இந்த மாதிரி குறைஞ்ச விலையில குட்டிகள் பிடிக்கிறதுனால என்னென்ன ப்ராப்ளம் வரும் சார்?
சார் குறைஞ்ச விலையில குட்டிகள் பிடிக்கிற காரணம் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு குட்டி கொண்டு வரோம்னா பத்து குட்டி அதில் வந்து டேமேஜ் ஆகிடும்.
ம்
அதாவது உயிரிழப்புகளாகும், சிலது கண்ணுகள் போயிடும், கால்கள் உடஞ்சிரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரும். அதனால் மேக்சிமம் இந்த மாதிரி சைஸ் குட்டிகளை மட்டும் கொண்டு வருது. அதுக்கு மேலே போனால் நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம அதை வளர்க்குறதுனால எடுக்கிறோம். இந்த சைஸை மட்டும் மேக்சிமம் எடுத்து கொண்டு வருது.
சார், இப்போ நீங்கள் வாங்கிட்டு வர்றது பதினாலு கிலோலேருந்து பதினேழு கிலோ வரைக்கும் இந்த குட்டிகளை வாங்கிட்டு வரீங்க.
ஆமாம் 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 சார்.
இது எத்தனை மாதம் வளர்ப்பு சார்?
சார் நம்மளோட வளர்ப்பு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் வளர்ப்பு தான் சார் இது.
ம்.
ஆமாம், மூணு மாதம் தான் வளர்க்கவே செய்வோம் அதை.
சரி, ஏன் அந்த மூணு மாத கணக்குன்னு சொல்கிறீங்க?
ஆமாம்.
எல்லாரும் இந்த பத்து மாத கணக்கு ஒரு பக்ரீத்துக்கு வாங்கி அடுத்த பக்ரீத் வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. அந்த
ஆக்சுவலாக எதனால சார் நம்ம மூணு மாதம் வளர்ப்பில் அதை கொண்டு வரோம்னா, அது குட்டி பிறந்து மூணு மாதத்துக்கு அப்புறம் அடுத்த ஆறு மாதத்து வர மூணு மாதத்தோட வளர்ச்சி வந்து பயங்கர குரோத்தாக இருக்கும் சார். மொதல் ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஏழு எட்டு மாதம்லாம் குட்டியோட குரோத் கம்மியாக இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம வைக்கிற ஃபீட்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஆவரேஜ் கணக்கு போனால் மூணு மாதத்துல மாதம் ஏழு கிலோ ஆவரேஜாக வெயிட் வெயிட் கெயின் ஆகும்.
மாதம் ஏழு கிலோவா?
ஆமாம்.
நம்ப முடியாத அளவுக்கு இருக்க. எல்லாரும் மூணு கிலோ ஒரு நாலு கிலோ அந்த வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏழு கிலோ சொல்கிறீங்க. அப்படி என்ன தீவனத்தை போடுறீங்க?
நம்ம சார் நம்ம போடுற ஃபீடு அந்த மாதிரி ஃபீடு சார்.
ஆ.
கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கான்னு பார்த்துக்கோங்களேன். இந்த கலப்பு தீவனம் ஒன்று வரதுக்கு முன்னால இருந்தே நம்ம குட்டி வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆ.
எங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னால் தோரம் தூசு, உளுந்தந்தூசு, பொட்டு, கடலை இதே மாதிரி தான் தனித்தனியாக வாங்கி வைப்பாங்க.
சரி.
இப்போ இந்த கலப்பு தீவனம் பருப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுலாம் இப்போ அரிசி போடுறது அதெல்லாம் எனக்கு தெரியும். எங்கள் ஃபீல்டில் இருக்கிறதுலாம் அதெல்லாம் கிடையாது.
ம்
பொட்டு குருணை தான் போடுவாங்க, வளர்ப்பு குட்டிகள் போட மாட்டாங்க. அவத்தி, பச்சை புல் இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் போடுவாங்க.
ம். ஆமாம். ம்.
அப்போ இவ்வளோ ஃபீல்டில் இருந்து வந்திருக்கோம். வந்ததில் இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸாக டிஎம்ஆர்னு சொல்லி ட்ரூ மீல்ஸ், ஆ ட்ரூ மீல்ஸ் இந்த இருக்குல்ல சார், இந்த பேக் இந்த முன்னால் கூட வச்சு பார்த்தீங்களா, டிஎம்ஆர்னு சொல்லி ட்ரூ மீல் சொல்லி ஒரு ஆந்திரா கம்பெனி, இது மேனுஃபேக்சர் கம்பெனி.
இந்த தீவனமா இந்த கையில் வச்சுருக்கீங்களா? ம் ம். ம். சரி.
இது டூ இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார். இதில் வந்து தேவையான மினரல்ஸு, அதுக்கு தேவையான பச்சை தீவனம், உலர் தீவனம் எல்லாமே அதில் ஆட் ஆகி போய் இருக்குது.
ம். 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 சரி.
இந்த ஃபீடை பாருங்கள் நீங்களே, ஒரு எந்த இதில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த ஃபீடு இந்த மாதிரி குவாலிட்டியில் இந்த மாதிரி நான் இதுவரை எந்த ஒரு ஃபீடுமே பார்க்கல.
ம்.
ஆமாம், இத்தனை வருஷம் நாங்கள் அனுபவத்தில் இந்த மாதிரி ஃபீடு எதுவுமே பார்க்கல. நீங்கள் பார்க்க தான் சரிங்க. ஆடுகளை எப்படி சாப்பிடுன்னு மட்டும் பாருங்கள் இந்த ஃபீடுகளை.
ம்.
ஆமாம், இந்த ஃபீடு மாதிரி எந்த ஒரு ஃபீடும் இல்லை எங்களோட அனுபவத்தில் சொல்லுதேன்
நீங்கள் அப்படி என்னென்ன ஃபீடெல்லாம் போட்டிருக்கீங்க?
சார். இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து அகத்திக்கீரை சார், ஒரு ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாமே அகத்திக்கீரை போட்டு அது தனியாக எடுத்து அதுக்கு ஆள் போட்டு எல்லாம் உடச்சி கொண்டு வந்து டெய்லி காலைல அகத்திக்கீரை, மத்தியானம் கொஞ்சம் வைக்கோல், அதுக்கப்புறம் கோதுமை தவிடை போட்டு கலக்கி வைப்போம் தண்ணியில்.
ம்.
இது எல்லாமே வச்சோம். இதெல்லாம் வச்சு வெயிட் கெயின் எங்களுக்கு ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம் நிறைய வந்து, பருப்பு ஐட்டங்கள் நிறைய வந்தது.
ம்.
இந்தோட மிக்சிங்லாம் வாங்கி வச்சோம். ஆடுக்கு செரிமான பிரச்சனை, வயிறு உப்புறது, எருக்கல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்தது. எங்களால் அதை சார்ட் அவுட்டே பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்னடா இந்த மாதிரி ஃபீல்டில் இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் இப்போ ஆந்திரா நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு, இந்த மாதிரி ஒரு இது இருக்குது ஃபீடு யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. அந்த டைமில் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு fifty to hundred packs buy பண்ணுங்க நம்மள எனக்கு டென் பேக்ஸ் போதும்னு சொல்லி தனியாக ஒரு அஞ்சு குட்டி எடுத்து தனியாக இது இந்த ஃபீடு மட்டும் வச்சு வச்சோம். இந்த ஃபீடு தின்னது எங்களுக்கு இதுவரை எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வரல. நம்ம வீடியோ காண்டிலாம் அதை சொல்லவே இல்லை.
ம்.
ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது, இது வீடியோ காண்டி எங்களுக்கு மீல்ஸ் நல்லா இருக்கும் சொல்ல. இத்தனை வருஷம் எங்களோட அனுபவத்தில் இந்த மாதிரி ஃபீடு எதுவுமே கிடையாது. ஆமாம், ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸுக்கும் நிறைய ஃபீல்டில்.
ம்.
இந்த ஃபீல்டில் நாங்கள் இதுவரை எதுவுமே நாங்கள் பார்த்தது இல்லை. மைனஸ் சொன்னால் ஒரே ஒரு மைனஸ் மட்டும் தான் இதில். ஏன்னா டூ மந்த்து தான் எக்ஸ்பைரி டேட்டு. அந்த அறுபது நாளில் இந்த ஃபீடை காலி பண்ணணும். ஒரு பத்து குட்டிக்கு மேக்ஸிமம் அதிகமாக வளர்க்கக்கூடிய ஆளுக்கு தான் இந்த ஃபீடெலாம் வச்சு வைக்க முடியும்.
சார், இந்த தீவனத்தை பற்றி சொன்னதுனால கேட்குறேன்.
ஆ
இப்போ ஏகப்பட்ட தீவனங்கள் இந்த பதினஞ்சு வருஷத்தில் யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதை பற்றி எனக்கு சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் சொல்றது கொஞ்சம் உங்களுக்கு விளாட்டாக தான் தெரியும், கொஞ்சம் காமெடியாக இருக்குன்னு வைங்களேன். ஒரு பதினஞ்சு வருஷத்தில் இந்தியாவில் இந்தியாவில் என்னென்ன ஃபீடு எந்தெந்த மூலையில் கிடைக்குமோ அவ்வளோ இறையும் வாங்கி போட்டாச்சு. போடாத ஃபீடே கிடையாது. நீங்கள் என்ன பிராண்டு என்கிட்ட சொல்றீங்களோ சரி, நீங்கள் என்ன தீவனம் சொன்னாலும் சரி, இந்த தீவனம் இங்கே கிடைக்கியா, இது அங்கே கிடைக்கியான்னு சொல்லி அது என் வாயாலேயே நான் சொல்லிடுவோம். ஆமாம், ஏன்னா பதினஞ்சு வருஷம் அவ்வளோ ஃபீடு எடுத்திருக்கோம். மேக்ஸிமம் எந்த ஒரு ஃபீடுமே எங்களுக்கு மூணு மாதத்துக்கு மேலே எங்களால் போட முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள், ஒழுங்காக இறை எடுக்காது, இந்த மாதிரி பிரச்சனை ஏகப்பட்டது இருந்தது. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வெயிட் கெயின் கிடையாது சார். வெயிட் கெயின் நூறு புறம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வேலை வாழவே முடியாது. அந்த மாதிரி ஃபீடு வச்சோன்னா வாழவே முடியாது. என்ன காரணம்னால கேட்டிங்கன்னா பத்து குட்டியில் ஆறு குட்டி நல்லா வந்துடும்.
ம் ம்
நாலு குட்டியோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா கவலை கிடையமாக தான் இருக்கும் அது. ஏன்னா லூஸ் மோஷனு, செரிமான பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போக, ட்ரிப்பு போட, டாக்டர் என்னத்தை கொடுத்தீங்க, ஏதை கொடுத்தீங்க, இந்த இறை எவ்வளோ அளவு போடுங்க, பச்சை தீவனம் போடுங்க, உள்ள தீவனம் போடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டு எங்களுக்கு அவ்வளோ கன்ஃபியூஷனு.
ம்
எந்த ஒரு இறையிலுமே எங்களுக்கு ஒரு திருப்தியும் கிடையாது. மேக்ஸிமம் சொல்ல போனால் அந்த கலப்பு தீவனம் போடணும், அதை கொஞ்சம் பவுடராக்கி போடணும், மக்காசோளம் கொஞ்சம் போடுங்க, அரிசி கொஞ்சம் போடுங்க, இந்த ரேஷியோவில் இவ்வளோ இவ்வளோ வேணும், கொஞ்சம் தாது உப்பு போடுங்க, இந்த மாதிரி கணக்கெல்லாம் நம்ம ரேஷியோலாம் எடுத்து நம்ம டாக்டர்ஸ் இருக்காங்க சில பேர், அங்கே வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போய் அவங்ககிட்ட கேட்டு இந்த ரேஷியோலாம் கணக்கெடுத்து அது தனியாக ரைஸ் மில்லில் கொடுத்து இவ்வளோ இதில் அரைச்சி அதை ஊற வச்சு அதையும் போட்டாச்சு. போடாத ஃபீடே கிடையாது. நம்ம குடோன் ஃபுல்லாக அவ்வளோ மக்காச்சோளமும் இதுதான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது.
ம் ம் இல்லை, அதுலேயும் உங்களுக்கு திருப்தி ஆகலை.
திருப்தி ஆகலை. என்ன பிரச்சனை சார், நம்ம அவ்வளோ குட்டி வளர்க்கக்கூடிய நேரத்தில் வந்து ஒன்று அதிகமாக தின்னுச்சுன்னா நாளைக்கு பிரச்சனை.
ம்
அஞ்சு குட்டி ஆறு குட்டி ஒரு குட்டி போடுறவங்களால அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போயிட முடியும்.
ம்
மேக்ஸிமம் ஒரு பத்து குட்டி இருபது குட்டி போடுறவங்கள கண்ட்ரோல் பண்ணி, எல்லா குட்டியும் தனித்தனி கெட்டுத்தரில் போட்டிருப்பாங்க, தனித்தனியாக பார்ப்பாங்க, அதுக்கான ரேஷியோ ஏற கரெக்டாக போயிடும். நம்ம மொத்தமாக வளர்க்குறதுனால நம்மளால் அதை பண்ண முடியாது, அது செய்ய முடியாது நாளைக்கு. அதனால எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது தான் உண்டு. ஆமாம்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் போடுற தீவனத்தில் இப்போ மற்றதுலெல்லாம் இப்போ புரதச்சத்து, மாவுச்சத்து, மினரல் மிக்சர் எல்லாமே கலந்து ஒரு சரிவிகிதத்தில் இருக்கும்.
ம்
இப்போ நீங்கள் கொடுக்குற இந்த தீவனத்தில் என்ன எல்லாம் இருக்குது, என்ன சத்துக்கள்லாம் இருக்குது, என்னென்ன கண்டென்ட்லாம் இருக்குது அதில்?
சார், இப்போ நம்ம போடல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிஎம்ஆர் ட்ரூ மீல் சொல்லி இந்த ஃபீடு போட்டுட்ருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா மக்காசோளம், அதுக்கப்புறம் மினரல்ஸு, அதுக்கு தேவையான மினரல்ஸு, அதுக்கப்புறம் வைக்கோல், ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைலேஜ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல அந்த மாதிரி இது, இந்த எல்லாத்தையுமே ஒரே ரேஷியோவில் ஒரு ஆட்டுக்கு இவ்வளோ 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 ரேஷியோ இவ்வளோ உடம்புல போகணும்னு சொல்லிட்டு அது ஒரே ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால எங்களுக்கு இதுவரை ஆச்சு.
ம் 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 ம்
அதுக்கு தேவையான எங்கிட்ட இருக்க இன்னைக்கு குட்டிக்கும் ஒரு கால்சியம் குறைபாடு வந்தது கிடையாது, ஒரு விட்டமின்ஸ் கம்மியாக இருந்து வந்தது கிடையாது. இதுவரை எங்களால் இந்த ஃபீடால் எந்த ஒரு இஷ்யூவும் வந்தது கிடையாது. இறையால பிரச்சனை கிடையாது.
ம் ம்
ஏதாவது தடுப்பூசியை போடாமல் இருந்தால் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது நோய்கள் வருமே தவிர இறனால இதுவரை எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஆமாம், வந்ததே இல்லை, வந்ததே இல்லை.
சரிங்க சார். இப்போ இறனால எந்த பிரச்சனையும் வந்ததே கிடையாது. சரி, இது எத்தனை கிலோ வெயிட் ஏறணும்னு ஒரு கணக்கு உண்டுல்ல செம்மறியில்?
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்
ஒரு மாதத்துக்கு இத்தனை கிலோ வெயிட் ஏறினா தான் நமக்கு லாபம்ன்ற ஒரு கணக்கு உண்டு.
ஆமாம் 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 சார்.
அந்த ரேஷியோவை இந்த தீவனம் எட்டிருதா?
தாராளமாக இருக்குது சார். ஆக்சுவலாக என்னன்னா நாங்கள் மூணு மாதம் வளர்க்கோம்.
ம்
வளர்க்கறத பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பதுலேருந்து இருபது கிலோ ஆவரேஜ் இருபது கிலோ குட்டி எடுக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
ஒரு மூணு மாதம் கழிச்சு நம்ம மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு போச்சுல ஒரு நாற்பது கிலோ நாற்பத்தி ரெண்டு கிலோ வரை எங்களுக்கு உயிரடைக்கு வந்துடுது குட்டி சேலுக்கு கொண்டு போச்சுல.
ம் ம்
அப்போ நாற்பத்தி ரெண்டு கிலோ கொண்டு போச்சுல பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஏழு கிலோ கொடுத்துருது.
ம்
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்ம எடுத்த ப்ரீட் அப்படி. ஏன்னா நம்ம ஃபுல்லாமே ஆந்திராவில் கோங்கு, நெல்லூர் ஜுடிப்பி இந்த மாதிரி ப்ரீடு வளர்க்குறனால இது வந்து நல்லா வெயிட் கெயின் ஆகும். இந்த ஒரு ரீசனால எங்களுக்கு வந்து மந்த்லி ஒரு ஏழு கிலோ எங்களுக்கு சாலிடாக ஏறிடுது. அது ஏழு ஏழு கிலோ கண்டிப்பாக ஏறிடுது சார்.
ஏழு கிலோவா? ஏழு கிலோ கொஞ்சம் ஓவராக இருந்த மாதிரி இருக்குது சார்.
சார் அதாவது வீடியோக்காண்டி பல பேர் பேசலாம், நம்ம வீடியோக்காண்டி பேசக்கூடிய ஆள் கிடையாது.
வீடியோ காண்டி சொல்கிறீங்களா எப்படி?
என்ன ரீசன் கேட்டிங்கன்னா இன்னைக்கு
ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் வீடியோவில் ஆகா ஓகோன்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது கமெண்டில் பார்த்தோன்னா சாத்தியமே இல்லாத மாதிரி இருக்கு.
அது அது உண்மை சார். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு நம்ம அவ்வளோ வேலை பளுவில் நீங்கள் உட்காந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
என்ன ரீசன் கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற இறையில நமக்கு எடுக்க அவுட்புட்டை நீங்கள் அறிஞ்சு நீங்கள் வீடியோ கொடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களோட உங்களோட ஒரு என்ன சொல்லனா உங்களோட ஒரு அழைப்புதல். ஆமாம், அண்ணனோட அழைப்புதல் தட்ட முடியாது. அந்த ஒரு காரணம் என்னன்னா எங்களுக்காண்டி நீங்கள் எங்கே இருந்தால் எவ்வளோ தூரம் தான் எங்களுக்கு ட்ராவல் ஆகி வந்திருக்கீங்க. அவ்வளோ வேலை பொழுவெல்லாம் விட்டு இன்னைக்கு அன்னைக்காண்டி ஒரு ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆடு வளர்ப்பதுக்கு வந்து நிறைய இளைஞர்கள் நிறைய பேர் இன்னைக்கு முன்னுதாரணமாக வந்து இருக்காங்க. நிறைய பேர் வளர்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் எப்படி வளர்க்கணும்னு தெரியாமல் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம பதினஞ்சு வருஷம் ஃபீல்டில் இருக்கோம். நமக்குள்ள தெரிஞ்ச ஏதோ அப்படி பெரிய அனுபவம்லாம் கிடையாது, நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு அனுபவத்தை நம்ம ஷேர் பண்ணிட்டு போவோம். அந்த மாதிரி தான்
சார். சில தீவனங்களை போட சில வெயிட் ஏறும், ஆனால் நமக்கு விலை கட்டுப்படி ஆகாது. இப்போ இந்த அடர் தீவனம், கலப்பு தீவனம் இதெல்லாம் நம்ம வாங்கி போட சில எக்ஸ்ட்ரா நம்ம தோட்டத்தில் போய் நம்ம நிறைய புல் வகைகளை போட்டு அதை சாப்கட்டர் போட்டு அதை ஒரு வேளை தீவனத்துக்கு போட்டால் தான் இந்த விலைக்கு வாங்கி போடுற தீவனத்தை கட்டுப்படி ஆகும். இந்த விலைக்கு வாங்கி போடுற தீவனத்தை ஃபுல்லாக போட்டிங்கன்னா அது முப்பது ரூபாய்க்கு மேலே நாற்பது ரூபாய்க்கு மேலே போயிடுது. கடைசியில் விற்க சில வந்து நட்ட கணக்கு வந்துடும், தீவன செலவு அதிகரித்து போயிடுது. அதனால இப்போ நீங்கள் போடுற தீவனத்து கூட என்ன இதெல்லாம் கலந்து போடுறீங்க
சார். ஆக்சுவலாக என்னன்னா நம்ம போடுற தீவனத்துக்கு விட எதுவுமே கலந்து போடலை.
சார்? அப்போ விலை ஏறி போயிருமே தீவன செலவு.
ஏன் ஏறி போகுது எங்களுக்கு?
ஆ
நீங்கள் பார்த்தீங்களா சார், இந்த இன்னைக்கு ட்ரூ மீல்ஸோட காஸ்ட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
பத்து டன் பதினஞ்சு டன் சொல்லி நம்ம தேவைகள் இருக்கு, நம்ம நண்பர்களுக்கு நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி. ம் இது எத்தனை கிலோ பேக்காக வருது சார்?
சார் இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜியாக தான் சார் பேக்காக வருது.
ம்
பேக்கிங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ராயல் கனிலாம் பார்த்துருக்கீங்களா? ஆடுக்கு ஆடுங்க பூனைக்கு நாய்க்கெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ ஆ
பெடிகிரின்னு ஒன்று உண்டு, அது வந்து காஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த ராயல் கனின்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அது காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும், அதோட க்ரோத்தே வேற லெவலில் இருக்கும். ஏன்னா அதில் யூஸ் பண்ணுற அதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேக்கிங்காக தான்.
ம் இது பேக்கிங்கே வித்தியாசமாக தான் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது.
அந்த மாதிரி பேக்கிங் தான்.
ஆக்சுவலாக என்ன சொல்லனா, இந்த பேக்கிங்ல இருக்க குவாலிட்டி பேக்கிங்ல மட்டும் கொடுக்கல இந்த கம்பெனிக்காரங்க, அதில் உள்ள இருக்க ஃபீடுக்கும் கொடுக்காங்க.
ஆ
அந்த குவாலிட்டி அதுலேயும் கொடுக்காங்க. எதுவுமே காம்ப்ரமைஸ் ஆகாமே கொடுக்காங்க. ஏன்னா இதோட
சரி சார், இப்போ இந்த இதை எத்தனை வேளை தீவனமாக போடுறீங்க? இது தவிர்த்து வேற என்ன தீவனங்கள்லாம் போடுறீங்க?
சார் இதை தவிர்த்து வேற எதுவுமே போடல. இதே ஒரே ஃபீடை மூணு நேரம் கொடுக்கும். காலைல ஒரு ஆறு டு ஏழு மணிக்குள்ள ஒரு ட்ரிப் வச்சுருக்கோம்.
ம்
அதாவது ஒரு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா எழுபது கிராம், அதாவது பெர் கேஜிக்கு எழுபது கிராம் கணக்கு பண்ணி ஃபீடை தட்டி விட்டுருந்தோம். அதை எப்படி கட்டி கட் பண்ணி விட்டுருந்தோம்னா அதை மூணாக டிவைட் பண்ணி பிரிச்சிருந்தோம். மூணு வேலைக்குன்னு சொல்லி பிரிச்சிருந்தோம். ஆறு டு ஏழுக்கு ஒரு ஃபீடு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு இதுக்குள்ள ஒரு ஃபீடு வச்சிருந்தோம். திருப்பி ஈவினிங் ஆறு டு ஏழு இதே ஃபீடு தான் மூணு வேளை பிரித்து வைக்கும். புரியுதா சார்? இது போக எப்போதுமே தண்ணி இருக்கும். தண்ணி எப்போதும் குடிச்சிடாப்புல, வேற எதுவுமே கிடையாது. அதுக்கு மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா நம்ம ஃபார்முக்குள்ளே அப்படியே கொஞ்சம் வாக்கிங், அவ்வளோதான்.
ம்
இந்த மூணு நேரமும் இந்த இறைய பார்த்தீங்கன்னா சார், இதுக்கு முன்னால் நாங்கள் வைக்க சொல்லலாம். காலைல அவுத்திக்கீரை வைப்போம், மத்தியானம் வைக்கல வைப்போம், ஈவினிங்கு நம்ம கடலை பருப்பு அந்த அந்த பருப்பு ஐட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வைப்போம். சாப்பிடாது. நைட் அது அதிகமாக எடுத்தானா இது கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த ஃபீடில் எங்களுக்கு ஆவரேஜ் என்ன பிரித்து வைக்குமோ தட்டில் ஒன்றுமே இருக்காது. நீங்களே பார்த்துக்கலாம். இவ்வளோ ஒரு வீடியோவில் போட்ட இறப்புல ஒன்றுமே இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்
கழிச்சல் இது இல்லாமல் குட்டி திங்கிற இற கழிச்சல் இல்லாமல் போட்டுதாங்க சார் நமக்கு வந்து அது நமக்கு க்ரோத் தான் சார், அது கெயின் தான் நமக்கு. ஆமாம், அதில் நம்ம வந்து யோசிக்கவே வேணாம். அது இந்த நம்ம ட்ரூ மீல்ஸில் வந்து மீலில் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்குது அந்த ஃபீல்டில். ஏன்னா அந்த லெவலில் கொடுக்காங்க. ஆக்சுவலாக அதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து எனக்கு இருபத்தஞ்சு ரூபா அந்த காசுக்கு எனக்கு கிடைக்கும்.
ம்
இருபத்தஞ்சு ரூபா இருபத்தாறு ரூபா டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்து ஒவ்வொரு நேரம் எங்களுக்கு மாறும். இந்த ரேஞ்சுக்கு எனக்கு கிடைக்கும் பெர் கேஜி தான் சொல்கிறது. இப்போ ஆக்சுவலாக ஒரு பதினாலு கிலோவுக்கு நீங்கள் குட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எழுபது கிராம் கணக்கு பண்ணி போடுதோம்னா ஒரு பத்து கிலோ குட்டிக்கு எழுநூறு கிராம் ஆச்சு, எழுநூறு கிராம் ஆச்சு பத்து கிலோக்கு.
ம்
அப்போ ஒரு ஒரு பதினாலு கிலோ குட்டிக்கு ஒரு நாளைக்கு ஒரு கிலோ. இதை மூணாக பிரித்து வைக்க போகிறோம். முந்நூற்றம்பது கிராம் முந்நூற்றம்பது முந்நூறு இவ்வளோதான் மொத்த எடை. அப்போ ஒரு கிலோ காசு எங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாயில வேலை முடிஞ்சுது.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு குட்டிக்கு இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா, வெறும் இருபத்தஞ்சு ரூபால எங்களுக்கு ஒரு நாள் ஒரு குட்டியோட நல்ல growth இருக்கு.
இதர தீவனங்கள் கிடையாது.
எதுவுமே கிடையாது, எதுவுமே.
இது லாஜிக்கே இல்லாத மாதிரி இருக்கே, நீங்க சொல்றது ஆச்சரியமா இருக்கே.
ஆக்சுவலாக என்ன சார், நானும் அப்படிதான் இருந்தேன் ஸ்டார்டிங்கில் இந்த ஃபீடு வைக்கிறதுக்கு முன்னால்.
ஆ ஏன்னா நான் நிறைய பண்ணைகளில் விசிட் பண்ண இல்லை, காலையில் சைலேஜு அந்த தீவனங்களில் பச்சை புல்லை அகத்தி கோஃபோரு இதெல்லாம் வெட்டி கொண்டு சாப்பிட்டு போட்டு போட்டிருந்தாங்க.
ஆ
அது ஒரு வேலைக்கு. அப்புறம் மத்தியானம் கொஞ்சம் கடலை தூசி இதெல்லாம் போட்டிருந்தாங்க, கடலை கொடியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த கலப்பு தீவனத்தை வச்சிடுறாங்க. இப்படி நம்மளோட ஓன் தீவனங்களை வச்சு அதுக்கப்புறம் தீவனங்களை கடையில் வாங்கி போட்டால் தான் கட்டுப்படி ஆகும் அப்படிம்பாங்க.
சார் இன்னைக்கு நம்மளும் சொல்லல, ரெண்டு ஏக்கரில் அவத்தி கோ ஃபோரு கோ ஃபைவ் இதெல்லாம் போட்டிருக்கோம். அதாவது அதை நம்ம உ அதை நம்ம அறுவடை பண்ணி அதை ஹீல்டு அது போ விதையை போட்டு முளைக்க வச்சு அறுவடை பண்ணி அது காஸ்டே பார்த்தீங்கன்னா பெர் கேஜிக்கு முப்பது ரூபா ஆயிடுது.
ம் ம்
முப்பது இருபத்தஞ்சி. அதுக்கு மருந்து பார்த்து அகத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மெடிசன் கொடுக்கணும் அதுக்கு, ஒரு குரோத் வளர வர இவ்வளோத்துக்கும் செலவு பண்ணி அதுவே நமக்கு சொந்த இடத்துல போட்டு இத்தனைக்குமே முப்பது ரூபா நமக்கு ஆயிருது.
ம் ம் சரி. ம் ம்
ஆமா, இதை கம்பேர் பண்ணி பண்ணச்சுல நமக்கு தேவையான எல்லா இதுவுமே இதுல இருக்கிறதுனால இந்த ஃபீடு வந்து எங்களுக்கு அவ்வளோ செலவே கொண்டு போகல. இதுல இருக்க ப்ளஸ்ஸே அதான். அதான் சார் டூ இயர்ஸாக நான் வேற ஃபீடே போகலைங்கல்ல, இந்த ஒரு ஃபீடு மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டே இருக்கேன்.
ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு ஒரு இருபது கிலோ குட்டிக்கு எழுநூறு கிராம் போதுமானது.
ஆ எழுநூறு ஆ ஒரு இருபது குட்டிக்கு ஒரு ஒன்றரை கிலோ, அதாவது சார் பெர் கேஜிக்கு தான் எழுநூறு கிராம், எழுபது கிராம் சாரி, ஒரு கிலோவுக்கு தான் எழுபது கிராம்.
அதுவே நீங்க ஆ பெர் கேஜிக்கு. ஆ
இப்போ பத்து கிலோ பதினஞ்சு கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஆமாம், ஒரு ஒரு கிலோ ஒன்று ஐம்பது கணக்கு வரும். ஒரு கிலோ ஐம்பது கிராம் இந்த கணக்கு வரும். இருபது கிலோ போடுறதுனா ஒன்றரை கிலோ கணக்கு வரும். அதை மூணாக பிரிச்சு வைக்க.
சரி சார், நீங்க போடுற தீவனத்துக்கும் நீங்க போடுற தீவன அளவுக்கும் மூடையோட நீங்க தட்டுறதுக்கும் பார்த்தா இந்த ஆடு வளர்த்து அப்படி என்ன சார் லாபம் கிடைக்கும்? இது எவ்வளவு வெயிட் கெயின் ஆகி எவ்வளவு கிடைச்சிட போகுது?
அதான் சார் ஒரு சின்ன கதை சொல்லுங்க கேளுங்களேன். இதே மாதிரி தான் நிறைய பேர் நம்மகிட்ட கேள்வி கேட்டாங்க. சின்ன சிம்பிளான கணக்கு ஒன்று சொல்லுங்க கேளுங்க. அதாவது பதினஞ்சு கிலோ குட்டி, சரிதானா? பதினஞ்சு கிலோ குட்டிக்கு வந்து ஆவரேஜ் கணக்கு பண்ணால் ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அந்த ஃபீடு வைப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு கிலோ ஃபீடு வைப்பேன் என்னோட கணக்குக்கு. ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அந்த ஃபீடு வைக்கணும் பதினஞ்சு கிலோ குட்டிக்கு. தொடர்ந்து ஏழு நாள் வச்சு எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா என்னோட குட்டி வந்து ஒரு கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். சரிதானா? ஒரு கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா எழுபது கிராம், அதாவது ஒரு கிலோ வைக்கிற ஃபீடை ஒன்று எழுபதாக வைப்பேன். சரிதானா சார்? ஒன்று எழுபதாக வைப்பேன். இது மூணு நேரமாக பகிர்ந்து வைப்பேன். அப்போ மாதம் முப்பது நாள், சரிதானா? மாதம் முப்பது நாளுக்கு பண்ணனா முப்பது கிலோ ஆச்சு, டெய்லி ஒரு கிலோ. அப்புறம் வாரம் எழுபது கிராம் ஏற்றம் பார்த்தீங்களா, அது ஒரு ரெண்டு கிலோ கணக்கு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டாயிரம் கிலோ கணக்கு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரம் கிலோ கணக்காச்சு. சரிதானா? மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டே கால் கிலோ தான் ஒரு மாசத்தோட ஃபீடு நான் கொடுக்க போறேன் என் குட்டிக்கு. முப்பத்தி ரெண்டே கால் கிலோ ஃபீடு வைக்கணும்னா ஒரு கிலோவோட ரேட் வந்து இருபத்தி நாலு ரூபா. முப்பத்தி ரெண்டு கிலோவுக்கு என்னாச்சு, எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா வருது. சரிதானா? முப்பத்தி ரெண்டு கிலோவுக்கு எழுநூத்தி அறுபத்தெட்டு ரூபா வருது. அப்போ என்னோட குட்டி வாரம் ஒரு கிலோ ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்றது ஓவராலாக நான் முப்பது நாளாக நான் வெயிட் எடுத்து பார்க்கச்சுல பதினஞ்சு கிலோ இருக்க என்கிட்ட குட்டி ஆவரேஜாக இறை சாப்பிடும் பார்த்தீங்களா, அது அஞ்சு கிலோ இருக்கும். நல்ல இறை சாப்பிடும் பார்த்தீங்களா, சில குட்டிக்கெல்லாம் தடகாத்தமாக இருக்கும், நல்ல இறை சாப்பிடும். அது ஏழு கிலோ வெயிட் கெயினாக இருக்கும். நம்ம அது கிலோ கூட போக வேண்டாம், அந்த அஞ்சு கிலோ வெயிட் கெயின் நான் தான் கணக்கே பண்ணுவேன் ஆவரேஜ். என்னோட குட்டி அஞ்சு கிலோ ஏறுது, சரிதானா? அஞ்சு கிலோ இன்னைக்கு உள்ள மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரூபா நானூற்றி முப்பது ரூபா இருக்கு. அவ்வளோலாம் போக வேண்டாங்க, வெறும் நானூறுரூவாயே வைக்குமே. என்ன நாலு கிலோ அஞ்சு கிலோ இருக்கு, என்னாச்சு கணக்கு பண்ணிக்கோங்க. என்ன ஐநாளா இருபது, ஐநாளா இருபது, என்ன அஞ்சு கிலோ தான் நான் கணக்கு சொல்லுதேன். ஏழு கிலோ வரை யாரு என் குட்டி, ஆனால் வைக்கிறது நான் அஞ்சு கிலோ தான் கணக்கு வைக்கேன். ரெண்டாயிரம் ரூபா எனக்கு ஒரு குட்டியோட மாதம் ப்ராஃபிட்டு ரெண்டாயிரம் ரூபா. இறை சொல்ல ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, முப்பத்தி ரெண்டு கிலோக்கு எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா. எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா என்னோட இறை செலவு, ஒரு மாதத்தோட செலவு எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா தான் ஆகும் ஒரு குட்டிக்கு. என்ன ரெண்டாயிரம் ரூபாயில் எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா நீங்கள் கழிச்சாலும் என்னாச்சு, ரவுண்டாக போட்டோம் எழுநூற்றம்பது ரூபான்னு வச்சுக்கோமே, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு குட்டியோட எனக்கு மாசத்தோட ப்ராஃபிட்டு. இதுக்கு நான் அது ஃபுல்லாக கூட இருக்குன்னு கிடையாது, நான் மேய்க்க போகிறதுலாம் கிடையாது. அதோட கெட்டுத்தர சுத்தமாக வச்சுருப்பேன்.
காலைல ஒரு டைம் தூப்பேன், ஈவினிங் ஒரு டைம் தூப்பேன். அதுக்கு நம்ம ஆள் போட்டிருக்கோம், இவ்வளோ பெரிய ஃபார்ம் போட்டிருக்கனால. ஃபுல் டைம் எப்பவும் குடிக்க வெறும் பச்சை தண்ணி, இவ்வளோதான். அதிகபட்சம் எனக்கு வேறு எந்த ஒரு செலவுமே கிடையாது. மாதம் எனக்கு ஒரு குட்டியிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆவரேஜ் சொல்லுதேன். என்னோட கணக்குக்கு நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா எடுப்போம் என்னோட இந்த ஃபீடுக்கு மட்டும். ஏன்னா இதுவரை வேறு எல்லா ஃபீடுக்கும் எனக்கு இந்த மாதிரி நான் க்ரோத் எடுத்ததும் கிடையாது, இந்த மாதிரி நான் கொடுத்ததும் கிடையாது. இந்த ரேட்டுக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில் எந்த ஒரு ஃபீடும் கிடையாது. சொல்ல போனால் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எங்களுக்கு அனுபவம் இருக்குது. இந்த ஒரு மக்களும் இதை தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டும், இந்த மாதிரி ஃபீடு கொடுக்கட்டும், இவ்வளோ நாலேஜ் வரட்டும் தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லுதேன். அது நீங்கள் கேட்கவே சொல்லுதேன் சார்.
இந்த பண்ணை தொழில், ஆடு வளர்ப்பு தொழிலில் இந்தந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கடன் வாங்காதீங்க ஃபர்ஸ்ட், அதான். எந்த தொழில் பண்ணாலும் கடன் வாங்கி தொழில் பண்ணாதீங்க.
கடன் வாங்கி தொழில் பண்ணாதீங்க.
ஆமாம், அது போக நம்மளோட பர்சனல் யூஸுக்கு எமர்ஜென்சிக்கு வாங்கிக்கலாமே தவிர நம்மளோட ஆடம்பரத்துக்கு கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்காதீங்க யாருமே. அது போக அடுத்தது நீங்கள் தொழிலுக்குள்ளே வார போறீங்கன்னா சில காலகட்டங்கள்லாம் இருக்குது. ஆமாம், மழை சீசனு, வெண்டர் இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் குட்டிகள் எடுக்கணும். வெயில் காலங்களில் தான் குட்டிகளை எடுக்கணும், பனிக்காலங்களில் எடுக்கக்கூடாது.
ம் அதான்
மழை காலங்கள்லையும் குட்டிகளை எடுக்கக்கூடாது. ஆமாம், கொஞ்சம் கோடை காலத்தில் கூட குட்டி எடுத்தால் கூட நம்ம குட்டியை காப்பாற்றிடலாம். ஏன்னா குட்டிக்கு தேவையானது ஒரு இன்னைக்கு ஒரு தொழு அமைக்க போகிறோன்னா மெயினாக தண்ணி, தண்ணி வசதி மெயினாக வேணும். கெட்டுத்தரை வந்து நீங்கள் பரலெல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. ஆமாம், கெட்டுத்தரை நீங்கள் மண்ணிலையும் போடலாம், எதுலனாலும் போடலாம். மண்ணில் போட்டால் மிக சிறப்பு, குட்டிக்கு வேறு எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வராது.
மொத்தத்தில் செலவு பண்ணக்கூடாது செட்டுக்கு.
முதல்ல செலவே பண்ணக்கூடாது செட்டுக்கு. நான் அவ்வளோ பெரிய போட்டேன், நான் இது போட்டேன், பரன் போட்டேன், அதை போட்டேன்னு செலவு.
இல்லை அப்படி தானே கேட்குறாங்க, எத்தனைக்கு எத்தனை பரன் போடணும்.
அதான் சார் இப்போ ஆக்சுவலாக என்னன்னா ஹைடெக்காக மாட்டு சார்.
ஆ
மக்கள் என்னன்னா பார்த்தேன், ஏ அப்பா இவன் பண்ணைக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கானா அப்படிமா. நம்ம பண்ண போடுற நம்ம பரன் போட செலவுக்கு என்ன நம்ம பத்து வருஷம் அந்த காசை வச்சு தொழில் சிறப்பாக பண்ணிட்டு போயிடலாம். மாதம் ரெண்டு லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடலாம் சார் அந்த காசுக்கு. ஆமாம், ஏன்னா நம்ம முப்பது நம்ம சொல்கிற கான்செப்டே தொண்ணூறு நாள் தான் வளர்ப்பே. முப்பது மூணு மாசத்துல குட்டியை சேல் பண்ண போகிறோம்.
தொண்ணூறு நாள் தான் வளர்ப்பு, தொண்ணூறு நாள் வளர்ப்பு, தொண்ணூறு நாள் வருமானம், தொண்ணூறு நாளில்.
தொண்ணூறு நாள் தான் வளர்ப்பே, அது வருமானம் முடிஞ்சு போச்சு. இதை பார்ட் பார்ட்டாக பிரிச்சோம் சார். இந்த மாதம் இந்த இந்த நாள், அடுத்தது அடுத்த லாட்டு, அடுத்த லாட்டுன்னு பார்ட் பார்ட்டாக பிரிச்சோம்னா மந்த்லி நல்ல இன்கம் வரும். நம்ம ரெண்டு வேலைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம். ஆமாம், என்றைக்குமே வேலைக்காரங்களை போட்டு சம்பளம் கொடுங்க. ஏன்னா அதை நினைங்க, நம்மளே எல்லாம் செய்யணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவங்களும் நம்மள மாதிரி குடும்பங்கள் உள்ளதுதான், அந்த வருமானங்கள் அவங்க குடும்பத்தை நிற செலுத்தும். அந்த மாதிரி செயல்பட்டு பண்ணுங்க. ரொம்ப ஹைடெக்காக கொண்டு வரேன், எனக்கு ஆளே தேவையில்ல, மேன் பவரே இல்லாமல் ஒரு சுவிட்சில் நான் ஆட்டுக்கு தன்னால் தண்ணி போயிடும், தன்னால் இற போயிரும்னு இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணாதீங்க. அது நம்ம கல்ச்சரில் வந்து ஃபாரினுக்கு ஓகே, ஏங்க அங்கே இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம ஊர்ல இருந்து அங்கே போய் வேலை செய்தாங்க. நம்ம ஊர்ல இந்த வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அதனால அவங்களோட வாழ்வாதாரம் இதனால பாதிக்கு. ஏன்னா அதனால மேக்சிமம் தொழிலாளிக்கு வேலை கொடுங்க, நல்லா வேலை கொடுத்து அவங்களுக்கு நல்ல ஊதியம் கொடுத்து கையில் வச்சுக்கோங்க. குட்டிகள் நல்ல மாதிரி பார்ப்பாங்க. என்ன ஒரு டெக்னாலஜி வளர்ந்தாலும் உயிரான பொருட்கள் ஒரு உயிரால தான் பார்க்க முடியுமே தவிர எந்த ஒரு டெக்னாலஜியாலையும் பார்க்க முடியாது.
சார், இப்போ அந்த பண்ணையை பற்றியும் நீங்கள் கொடுக்குற தீவனத்தை பற்றியும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நிறைய சந்தேகங்கள் வரும். இந்த தீவனங்கள் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலும் அவங்களுக்கு தேவைப்படும்.
ஆ
அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி உங்கள் பண்ணையை பற்றியும் இந்த தீவனத்தை பற்றியும் டீட்டெயில் கேட்டால் சொல்லலாமா?
சார், கண்டிப்பான முறையில் சொல்லுவேன்.
தீவனங்கள் வா ஆ
ஏன்னா நம்ம ஸ்டார்டிங் டைமில் வந்து நமக்கு இதே மாதிரி கைட் பண்ணதுக்கெலாம் ஆள் கிடையாது. சொல்ல போனால் நம்ம யாரெல்லாம் நம்பி போனோமோ அவங்கெல்லாம் பெருசாக நமக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு நாலேஜ் இருந்தால் ஹெல்ப் பண்ணுவாங்க, பெருசாக ஒன்றும் நாலேஜ் இல்லை. அதனால் கண்டிப்பான முறையில் நம்ம நம்பர் நீங்கள் இதில் போட்டு நம்மகிட்ட யார் எத்தனை பேர் என்கொயரி பண்ணாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, நம்ம அதை ரீப்ளை பண்ண தான் செய்வோம் சார். ரீப்ளை பண்ணி நம்ம கைட் பண்ண தான் செய்வோம். நம்ம நாலு பேருக்கு சொல்லுவோம். ஆனால் நம்ம வளர்ந்த மாதிரி நம்மள மாதிரி எல்லாரும் வளரணும்னு நம்ம ஆசைப்படுவோம்.
சப்போஸ் இந்த தீவனத்தை வாங்கி கேட்டாலும் கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம் சார், தாராளமாக கொடுக்கலாம் சார். இப்போ என்ன கம்பெனி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருபது டன் அந்த மாதிரி தான் எடுக்க சொல்லுவாங்க.
ம்
இப்போ ஒரு ஐம்பது குட்டி நூறு குட்டி போடுவாங்க, எடுக்க முடியாது. இருபது டன் எடுத்தால் அதனால காலி பண்ண முடியாது. இப்போ மேக்ஸிமம் நம்மளெல்லாம் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும் கையில், நமக்கு ஓன் யூஸ் வாங்கி வைப்போம்.
ம் எத்தனை மூடையிலேருந்து கொடுப்பீங்க?
இதில் நம்ம எடுத்துக்கலாம். அவங்க நம்ம ஃபார்முக்கு வந்தால் சார் ஒரு மூடை கேட்டாலும் கொடுப்போம் சார். ஆமாம், ஆ அதெல்லாம் பண்ணி விட்டுறலாம் சார்.
கொரியர் பண்ணி விட்றலாம்.
அதுவும் பிஸ்னஸாக நம்ம பண்ணலை, பட் நம்ம பட்டதே எல்லாமே ஆகட்டும் அப்படின்னு இதை நம்பி நம்ம ஒரு நாலஞ்சு ஸ்டாஃப் வச்சுருப்போம். அவங்களுக்கு அதில் ஏதாவது சம்பளம் கிடச்சிரும். அது ஒன்று தான். நம்ம லாப நோக்கத்துக்காண்டிலாம் அதை பண்ணவே இல்லை. ஏன்னா இந்த விஷயத்தில் நம்ம லாப நோக்கத்துக்காண்டி எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம குட்டி வியாபாரம் பார்க்கறது லாப நோக்கத்தில் பண்ணலாம் தவிர நம்ம ஃபீடு கொடுக்கல வந்து லாப நோக்கத்தில் பண்ண முடியாது. அதுவும் ஒரு வாயிலா ஜீவனு, அதுக்கு ஒரு நல்ல ஃபீடு போய் சேர்ந்த மாதிரி இருக்கும். மக்கள் நம்மகிட்ட ஏதாவது ப்ராடக்ட் எடுத்தாலும் சரி, எது பண்ணாலும் சரி, நம்மளை நம்பி ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஆமாம், நம்மளுக்கு ஏதாவது ஊதியம் கிடைச்சிடும், எனக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும், வேலை பார்க்க ஒரு சம்பளம் கிடைக்கும், எல்லாத்துக்கும் ஒரு ஊதியம் கிடைக்கும், அவ்வளோதான். இந்த காசை வச்சு நம்ம ஒரு பெரிய பில்டிங்கோ இன்னொரு ஃபார்மை வச்சு ஆக்கணும்லாம் அந்த எண்ணங்கள் கிடையாது. இறைவன் எல்லாமே சிறப்பாக கொடுத்துருக்கான். இதில் உள்ள க்ரோத் நல்ல க்ரோத் வருது, இதில் உள்ள வருமானங்கள் போதுமானது. ஆமாம், அந்த மூடைகளை யாரும் கேட்டாலும் கூட நம்ம எங்கனாலும் சப்ளை பண்ணிக்கலாம் சார். டெலிவரி கொடுத்துலாம், கொரியர் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். உங்கள் நம்பர் சொல்லிடுங்க சார்.
என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven nine double zero double zero eight zero eight.
Nine seven nine double zero double zero eight zero eight.
ஆமாம், என்னோட பேர் ராஜா, திருநெல்வேலி பேட்டை நான் இருக்கிறது. நம்ம ஃபார்ம் இருக்கிறது திருப்பணி கரிசல் குளம், துளுக்கூர் குளம் சொல்லி ஒரு வில்லேஜில் இருக்குது, திருநெல்வேலி மாவட்டம், ஏகே கார்டனு.
நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்களோட அனுபவங்களை ரொம்ப தெள்ள தெளிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி சார், நன்றி சார், நன்றி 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 சார், நன்றி சார்.
எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல்.
எல்லாம் உங்க உங்களோட உங்களோட அண்ணனோட தயவுனால தான். அண்ணனோட ரொம்ப நம்மளை பிரியப்பட்டு வாங்க கண்டிப்பாக வரணும், நீங்கள் வீடியோ போடணும், ஒருத்தர் வருஷமா இருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக போடணும் ஒரு காரணத்துக்காண்டி தான் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
சரி சரி சரி, நன்றி.
என்னண்ணே ரைட்ண்ணே ரைட்ண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.